எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி சிக்கன் குழம்பு வைக்க போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் வந்து நூறு எம்எல் வந்து கடலெண்ணெய் விட்டுருக்கேன். நான் ரஃப்பாக கட் பண்ணி வைக்கிறேன் மூணு வெங்காயங்க. மீடியம் சைஸில் தான் நான் நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா இது வதக்க தான் போகிறோம், அதனால தான் நான் கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு மூணு, முந்திரி பருப்பு ஒரு பத்துங்க போட்டு இது நல்லா வதக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் இல்லாத எடுத்துருங்க. இது நல்லா ஆற வச்சு ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாங்க. தண்ணி ஊற்றாத அரைங்க, அப்போ தான் திக்கான ஒரு பேஸ்ட்டாக வரும். நான் அதே கடாயில் கொஞ்சமாக அதே எண்ணெய் தாங்க, நான் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றலை. பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். இது நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ ஒரு வே ஒரு ரெண்டு நிமிஷம் இதிலே ஊறட்டோங்க. அப்போ தான் இந்த உப்பு மிளகாத்தூள்லாம் காரம்லாம் வந்து நல்லா அந்த முருங்கைக்காய் உருளைக்கிழங்குலலாம் நல்லா ஏறும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேங்க. கூடவே அரை கிலோ சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கனில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மிக்சி அலசின தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு காரம்லாம் சரி பார்த்துக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கொத்தமல்லி போட்டு ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.